சுற்றி சுற்றி ஆத்மா வருது.
இது நம்மளை சுத்தல விடுதுன்னு நினைக்கிறேன்டா.
எல்லாமே பயந்த அங்கேயே ஒழுக்கமா தூங்கிருப்பான்.
சரி வாங்க வாங்க. நடுவில் ஏதோ கம்பம் மாதிரி
தொலையாட்டுறது இல்லன்ட்டு.
இங்கே பாருங்க, இந்த இடமே எரிஞ்சிருக்கு.
போகிற காரியம் நல்லபடியாக ஆகணும் சாமி.
நாங்கள் அந்த பேயை ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம். அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு வர வழியில் அவங்களுக்கு அப்புக்குட்டி செருப்பு வர பிஞ்சிச்சு.
முருகரை வேண்டிட்டு
வியாபாரம் எடுத்தாக்க முருகனுக்கு மொட்டையே அடிக்கிறேன்னு வேண்டிட்டு.
இந்த சைடு எதுவுமே இல்லை.
விபூதி போட்டு.
மக்களே வணக்கம் மக்களே, இது உங்கள் DS heartbeat YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. ஓகே, இன்றைக்கி வியாபாரத்துக்கு வந்து நம்ம ஒய்ஃப் வரல. அவங்க வந்து கொஞ்சம் வீட்டில் வேலைனால இன்றைக்கி வரல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வியாபாரம் இருக்காது. அப்புறம் எப்படா வியாபாரத்துக்கு போகிறேன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை மக்களே, நாங்கள் ஒரு சரக்கு ஒன்று பார்த்துட்டு இருக்கோம்னு சொன்னோம்லங்க. சரக்குனா பழைய இரும்பு, அதுதான் நாங்கள் சரக்குன்னு சொல்லுவோம். பழைய இரும்பு அந்த கீழே பாருங்க, அந்த போட்டா போட்டிருப்பேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த போட்டா போட்டிருப்பேன். சரக்கு அந்த அந்த இரும்பை போய் பார்க்க போயிருப்போம்.
துவச்சாச்சு.
அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த இரும்பு தான் இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். இதோட 10-15 பேர் வந்து பாட்டாங்க. இன்றைக்கி பார்க்குறவங்க ஏதோ ஓரளவு முடிச்சிடலான்னு இருக்காங்க, பார்க்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி நான் போகிறேன், வண்டியில் தான் போகிறேன். வேறு ஒய்ஃபுக்கு முடியல, இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கிறாங்க. சாரி, முடியலன்ட்டு இல்லை, இன்றைக்கி வேலை இருக்குது, வீட்டு வேலை இருக்குன்ட்டு வேலை செய்கிறாங்கன்ட்டு இருக்காங்க, வீட்டு வேலை.
வாடி இல்லப்பா.
அதனால் அவங்க வரல. ஓகே, நான் தான் போகிறேன். ஓகே மக்களே, நான் கிளம்பிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ஓகே, போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லபடியாக ஆகணும், அவங்களும் துணை இருக்கணும், நீங்களும் சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்களும் துணை இருக்கணும் சொல்லிட்டு வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பழனி துண்ணூறு இருக்குது, அது வச்சுக்கலாம்.
பிள்ளைக்கு வச்சுடுங்க.
எங்கள் அக்கா குழந்தைங்க வச்சு விட்ருக்கேன், மூஞ்சி காட்டல, சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே மக்களே, போகலாமா? கிளம்பலாம். அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாய். மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம இப்போ கரியாம்பாளையம் வந்தாச்சு.
இதுதான் கரியாம்பாளையம். ஓகே, நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், நம்ம எக்ஸல் தான் போயிட்டுருக்குறோம். ஓகே, நம்ம வியாபாரத்துக்கு போய் கிளம்பியாச்சு. பார்க்கலாம் அங்கே போய் என்ன செட் ஆகுதான்னு தெரில. நம்ம அங்கே போயிட்டு பார்க்குறேன்.
மக்களே பார்த்தீங்களா, ஃபைனலாக நம்ம எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அங்கே அதே இடத்துக்கு வந்தாச்சு, கரியாம்பாளையத்துக்கு தான். மக்களே பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. மக்களே என்ன மக்களே பண்ணுறது, இது செட் ஆகுமான்னு தெரியல. ஆமாம் மக்களே, நான் வந்து ரெக்கார்டு பண்ணி தான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா இவங்க பார்த்துட்டு போனவங்க ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க மக்களே. இப்படி தான் மக்களே பெட்ரோல் போட்டு செலவு பண்ணி நம்மளும் வந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறோம். பட்டு செட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இதே தான் மக்களே பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.